Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்க ரெடியா? நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பூக்கள் எல்லாம் பறிக்க போகிறோம். ஆரஞ்சு கலர் பூ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய பூ வந்திருக்குது. பூக்கள் வந்து நிறைய பூத்துருக்குது. கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, கொட்டி வேஸ்ட்டாக போகிறது நம்ம இன்றைக்கி பறிச்சிடலான்னுட்டு இன்றைக்கி பறிச்சிடுறோம் பூக்கள் எல்லாத்தையும். நம்மளுக்கு வந்து இன்றைக்கி ஒரு டிப்ஸோடு தான் வந்திருக்கிறோம். அந்த டிப்ஸ் என்னென்னு சொல்கிறேன். கனகாம்பரம் பூக்கிறதுக்கான டிப்ஸ் தான் இது. என்னென்னா, நம்ம வந்து கனகாம்பரம் பூ செடி வந்து எல்லாருமே பறிச்சுட்டு அப்படியே விட்டுருவீங்க. அப்படி வி விடாமல் என்ன பண்ணோன்னா, நம்ம பறித்து முடித்ததுக்கப்புறம் அதில் தே இருக்குது இல்லையா, அந்த பூ பூத்து முடிச்சுட்டு அது அப்படியே இருந்து காயும். அது காஞ்சி தானாகவே கீழே விழுற வரைக்கும் விட்டு வைக்காமல் நீங்கள் வந்து விதை இருந்ததுன்னா காய விட்டு அதை எடுத்துக்கோங்க. இல்லைன்னு சொன்னாக்கி அதை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டோம்னாக்கி நம்மளுக்கு வந்து அதில் வந்து பக்க களையும் வரும், ஜாஸ்தியாக பூக்களும் பூக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நம்மளுக்கு பக்க களைங்க நிறையா வந்தாலே பூக்களும் வந்து எல்லா இதுலேயும் பூக்கள் வச்சு பூத்ததுனாலே பூக்கள் நிறைய கிடைக்கும் இல்லையா? அதனால் நீங்கள் வந்து செடி மற்ற ரோஸ் செடி மல்லி செடியெலாம் நம்ம வந்து கட் பண்ணி விடலாம். இது வந்து கட் பண்ணி விடணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து அந்த பூக்கிற இதுல உள்ளதே காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா, அது பூத்து முடிச்சதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அதுலேருந்தே நமக்கு வந்து பக்க களைகளும் வரும், செடியும் பெருசாகும், நல்லா நிறைய பூக்களும் கிடைக்கும். அப்படி தான் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நம்மளுக்கு வந்து ஆரஞ்சு கலரில் தான் நிறையா பூக்கள் இந்த தடவை. எல்லோ கலர் வந்து நாங்கள் வாங்கி சின்ன த செடியாக இருந்தே பூத்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த தடவை தான் நல்லா பெருசாக செடி வந்திருக்குது. பெருசாக நீட் நீட்டமாக வளர்ந்து வந்து நம்மளுக்கு வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்குது. இனிமேல் தான் அது வந்து நம்மளுக்கு பூக்கள் நிறையா கொடுக்கும். இப்போ கூட நம்மளுக்கு ஓரளவு பூக்கள் அதுலேயும் வருது. பார்த்திங்கன்னா எல்லோ கலரு பூ இதுலேயும் பாருங்கள், அந்த பூத்து முடித்து அது கட் பண்ணாமல் காஞ்சிக்கிட்டு இருக்குது பாருங்கள். அது கொஞ்சம் விதை இருக்கிற மாதிரி திக்னஸாக இருந்தது, அதனால் விட்டு வச்சுருக்கேன். விதை வந்ததுன்னா எடுத்துக்கலான்ட்டு, வந்ததுன்னா பார்ப்பேன், இல்லைன்னா கட் பண்ணி விட்டுடுவேன் எல்லாத்தையும். அதில் லேசாக தண்ணி பட்டாலும் வந்து கனகாம்பரம் செடியில் நமக்கு அந்த விதை வந்து வெடிப்பு விட்டு செதறிடும். செதறி வந்து அது எங்கேருந்தாலும் விழுந்து முளைச்சிடும். இது மஞ்சள் கனகாம்பரத்தில் விதை வருமா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். எனக்கு கொஞ்சம் திக்னஸாக அது அழுத்தி பார்த்தப்போ இருந்ததுனால விதை இருக்கும்னு விட்டுக்கிறேன். இந்த செடியில் தாங்க நமக்கு வந்து விதை கிடைக்கும். இந்த கனகாம்பரத்தில் நம்மளுக்கு விதை எப்போவுமே இருக்கும். இது வந்து நாங்கள் நிறைய வச்சுருந்தோம் எங்கள் வீட்டில். பார்த்திங்கன்னா அது பாட்டுக்கு வெடித்து வெடித்து கீழே விழுந்து மழை டைம்லலாம் முளைச்சி போயிடும். அப்படியே எடுத்து எடுத்து அப்படியே நாற்றை வச்சு பெருசு பெருசாக நல்லா வளர்ந்து தி தினமும் நாங்கள் வந்து கனகாம்பரம் பூவும் பறிப்போம். எப்படியும் அரை முழம் ஒரு முழம்னு வந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோ பூ பறிப்போம் கனகாம்பரம் பூ. இப்போ வந்து நம்மளுக்கு தொட்டியில் வச்சுருக்கிறதுனால ஒரே செடியோட இருக்குது. அது வந்து ஏற்கனவே ரெண்டு செடி வச்சுருந்தேன். ஒரு செடி பூத்து காஞ்சிடுச்சு. வேறு யாரும் பண்ணது இல்லைங்க, எங்கள் பாப்கார்ன் வேலை தான். அவர் அதுலேயே போய் பாத்ரூம் போயிடுவார். போய் போய் தான் அது செடி வாடி போச்சு. அப்புறம் இன்னொன்று அது சின்னதாகவே இருந்தது. அதுதான் இப்போ நம்மளுக்கு வந்து மறுபடியும் பூக்கள் கொடுத்துருக்கு. இந்த பாரிஜாதம் பாருங்களேன், எவ்வளோ கீழே வந்து பூத்துருக்குதுங்க. காலையில் எழுந்து வரும்போது வாசனை வருது, பூக்களை காணோம் எங்கன்னு தெரிலன்னு பார்த்தா அடியில் உள்ள ஒரு ரெண்டு கிளையில் அப்படியே ரெண்டு பூ பூத்துருக்குது. வாசனை அவ்வளோ ஒரு வாசனை. காலையில் நான் எழுந்து வந்தேன்னா அந்த பூஞ்செடி தான் எங்கள் வாசல் கிட்டேயா இருக்கிறதுனால அது வாசனை கம கமன்னு வரும். அப்படி தான் இன்றைக்கும் வந்தது. பூக்களே காணோம், வாசனை மட்டும் வருதுன்னு பார்த்தா அடியில் இருந்தது. சரிங்க, நம்ம வந்து கனகாம்பர செடியில் அது மாதிரி நீங்கள் கட் பண்ணி விட்டு நீங்கள் துளிர் வர வச்சு பூக்கள் வந்து நிறையா பறிச்சிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா உரமும் வந்து நம்ம எல்லா செடிக்கும் கரெக்டாக கொடுத்துக்கிட்டு வந்து வரணும். தொட்டியில் இருக்கிற செடிக்கு மட்டும் நம்ம அப்பப்போ கரெக்டாக உரம் கொடுத்துட்டு வந்தோம்னாலே செடிங்க வந்து நல்லா ஆரோக்கியமாக நல்லா நிற்கி இருக்கும். இது பார்த்திங்கன்னா கோழி கொண்டை பூவு ஏற்கனவே காமிச்சேன். பக்க கிளைங்க வந்துடுச்சு. சின்ன தொட்டியில் தான் இருக்குது, அவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. பார்த்திங்கன்னா பூ பாருங்கள், ஒயிட் கலரில் இருக்குது. நான் ரெட் கலரில் தான் இந்த பூ பார்த்துருக்கேங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒயிட் கலராக இருக்கிற மாதிரி இருக்குது. அது கலர் மா சேஞ்ச் ஆகுமா இல்லையா தெரில. ஆனால் அந்த பூ வந்ததுலேருந்து அப்படி தாங்க இருக்குது. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். இன்றைக்கி பூக்கள் எல்லாம் பறித்து செடியெல்லாம் மொட்டை அடித்தாச்சுங்க. பூத்திருந்த பூக்கள் எல்லாம் பறிச்சாச்சு, அழகே போயிடுச்சு. ஆனாலும் இன்னும் ரெண்டு நாளையில் நம்மளுக்கு பூக்க ஆரம்பிச்சிடுங்க. சரிங்க, நாளைக்கு பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.